ஊடக நண்பர்களே வணக்கம். அகங்காரம் தோல்வியின் அங்கீகாரம், இந்த தலைப்பில்தான் இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இன்றைய நாளிலே அழியா உடல் வரம் பெற்ற ஆலய வழிபாடுகளிலே இசை இசைக்கின்ற பாடல்கள் பாடுகின்ற பாடகர் குழுவினுடைய பாதுகாவலியாம் புனித செசிலியம்மாளுடைய நினைவை நாம் கொண்டாடுகின்றோம். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற வாசகங்களுடைய அடிப்படையில் தான் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இன்றைய முதல் வாசகம் ஒரு வரலாற்று நிகழ்வை அழகாக படம் பிடித்து காண்பிக்கின்றது. அதாவது கிமு நூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்காம் அந்தியோக்கு அரசர் எருசலேமின் மீதும் இஸ்ரேல் மீதும் படையெடுத்து எருசலேம் ஆலயத்தை தரைமட்டமாக்குகின்றார். அதை சுற்றி இருக்கின்ற மக்களையும் அழிக்கின்றார். இது அவனுடைய கோபத்தின் உச்சம் என்று சொல்லலாம். இன்றைய முதல் வாசகத்திலே இந்த அரசரை பற்றி ஒரு முக்கிய குறிப்பு இருக்கின்றது. அதை பற்றி தான் நாம் பேச இருக்கின்றோம். அதிலே எருசலேம் ஆலயத்திற்கும் அதை சுற்றியிருந்த மக்களுக்கும் அவன் செய்த செயல்களை பற்றி நினைத்து வெட்கப்படுகின்றான், வேதனைப்படுகின்றான். அவனுடைய மனசாட்சி அவனை குற்றப்படுத்துகின்றது. அங்கு நடந்த அந்த அழிவிற்கு காரணம் தான் தான் என்பதை எண்ணி வேதனைப்படுகின்றான். தான் ஒரு அரசனாக கூட இருப்பதற்கு தகுதியற்றவன் என்று எண்ணி கண்ணீர் சிந்துகின்றான். ஏனென்றால் ஒரு பக்கம் பாரசீக மக்கள் மீது படையெடுத்து தோல்வியை சந்திக்கின்றான், மறுபக்கம் யூதர்கள் இஸ்ரேல் மக்கள் மீது படையெடுத்து அங்கும் தோல்வியை சந்திக்கின்றான். இப்படி தோல்விக்கு மேல் தோல்வியை சந்திக்கின்ற இவன் இதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று நினைத்து பார்க்கின்றான். இந்த தோல்விக்கெல்லாம் காரணம் தன்னுடைய பாவ நிலைதான் என்பதை உணர்கின்றான். நடந்த எல்லா நிகழ்வுகளையும் உற்று நோக்குகின்ற பொழுது ஒரு காரியம் நமக்கு தெளிவாகின்றது. அதாவது அவன் மனம் நொந்து அழுது தான் செய்த தவறுகளை எல்லாம் நினைத்து மனமாற்றம் பெறுகின்றான். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு, அவருடைய அதிசயங்களை நம்முடைய வாழ்விலே காண்பதற்கு இந்த மனமாற்றம் அவசியமானதாக இருக்கின்றது. இந்த அரசன் தன்னுடைய இறுதி நாட்களை எண்ண ஆரம்பித்து விட்டான். அவனுடைய வாழ்க்கை முடிய போகின்றது. அதாவது அவன் மரணத்தை சந்திக்க இருக்கின்றான். இந்த சூழ்நிலையிலே நாம் நற்செய்திக்கு கடந்து வருகின்ற பொழுது அங்கு ஆண்டவர் நிலை வாழ்வை பற்றி பேசுவதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் உயிர்ப்பிலே விசுவாசம் கொள்ளாத, நம்பிக்கை கொள்ளாத இந்த சதுசேயர்கள் ஆண்டவரிடத்திலே உயிர்த்தெழுதலை பற்றி ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார்கள். ஏழு கணவர்களோடு வாழ்ந்த ஒரு பெண்மனுடைய வாழ்க்கையை உதாரணமாக வைத்து அவள் இறந்த பிறகு அந்த ஏழு பேரிலே யாருடைய மனைவியாக இருப்பாள் என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்புகின்றார்கள். இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி சதுசேயர்களுக்கு உயிர்த்தெழுதலை பற்றி விவிலியத்தினுடைய பல பகுதிகளை சுட்டி காண்பித்துக் கொண்டு மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்வு உண்டு என்பதை கற்றுக் கொடுக்கின்றார். ஏனென்றால் சதுசேயர்கள் உயிர்ப்பிலே நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தார்கள். நம்முடைய கடவுள் வாழ்வோரின் கடவுளாக இருக்கின்றார். அந்த வாழ்வோரின் கடவுளிலே நம்பிக்கை கொண்டுள்ள நாமும் தொடர்ந்து வாழ்வோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையை ஆண்டவர் என்று கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த அந்தியோக்கு மன்னனை போல நாமும் ஆன்ம பரிசோதனை செய்து மனம் மாறி ஆண்டவரிடத்துல திரும்பி வருகின்ற பொழுது நிலை வாழ்வு நிச்சயம் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பரிசோதனை எப்பொழுதாவது ஒரு முறை செய்ய வேண்டும் என்று அல்ல, மாறாக அன்றாடம் உறங்க செல்வதற்கு முன்பாக இந்த நாள் முழுவதும் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை பற்றி ஆன்ம சோதனை செய்து தவறு செய்திருந்தால் அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டி மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு அமைதியில் நாம் உறங்க செல்ல வேண்டும். வாழும் கடவுள் நம்மோடு இருப்பதால் நாம் என்றும் வாழ்வோம். ஜெபிப்போமா? இறைவா, வாழும் கடவுளாக இருக்கின்ற நீர் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரே வழி மனம் வருந்துதல், மனம் திருந்துதல், உம்மிடம் திரும்பி வருதல். இதை உணர்ந்து செயல்பட எங்களுக்கு வரம் தாரும். ஆமென்.